எந்தன் கவி. எந்தன் கவி நெஞ்சை நெருடும் நினைவுகளை, எமை வதைக்கும் வஞ்சகத்தை, வாழ்வின் வரங்களினை, சாபத்தை, காணுகிற காட்சிகளை, காணா கனவுகளை, பூணுகிற லட்சியத்தை, புதுமை மிகு சிந்தனையை, அற்ப மனிதர்களின் ஆசைகளை, வல்லவரின் குற்றத்தை, கொள்கை குறைபாட்டை, மெலிந்தவரை ஏய்த்து பிழைப்போரை, ஏழைகளின் கண்ணீரை ஈயாத உலோபிகளை, யதார்த்தத்தை எண்ணாமல் வாயால் வடை சுட்டு வைகுண்டம் போக எண்ணும் போலிகளை, ஊரை புடுங்கி விழுங்குதற்கு வாய் திறந்து வருகின்ற விலங்குகளை, அனைவரையும் மேய்க்கும் அரசியலை, அவர்களின் பொய் போலிமையை, மேய்ப்பர்கள் இல்லா வெளியினில் அலைந்துலைந்து மாய்கின்ற மந்தைகளை, மாரீச மான்களினை, யாரையும் வைத்து பிழைத்து தம் இலாபம் பார்க்க முயலுவோரை, பல தரப்பட்டவரை எந்தன் கவி பாடும். நெஞ்சை நெருடும் நினைவுகளை, எமை வதைக்கும் வஞ்சகத்தை, வாழ்வின் வரங்களை, சாபத்தை, காணுகிற காட்சிகளை, காணா கனவுகளை, பூணுகிற லட்சியத்தை, புதுமைமிகு சிந்தனையை, அற்ப மனிதர்களின் ஆசைகளை, வல்லவரின் குற்றத்தை, கொள்கை குறைபாட்டை, மெலிந்தவரை ஏய்த்து பிழைப்போரை, ஏழைகளின் கண்ணீரை ஈயாத உலோபிகளை, யதார்த்தத்தை எண்ணாமல் வாயால் வடை சுட்டு வைகுண்டம் போக எண்ணும் போலிகளை, ஊரை புடுங்கி விழுங்குதற்கு வாய் திறந்து வருகின்ற விலங்குகளை, அனைவரையும் மேய்க்கும் அரசியலை, அவர்களின் பொய்ப் போலிமையை, மேய்ப்பர்கள் இல்லா வெளியினில் அலைந்துலைந்து மாய்கின்ற மந்தைகளை, மாரீச மான்களினை, யாரையும் வைத்து பிழைத்து தம் இலாபம் பார்க்க முயலுவோரை, பலதரப்பட்டவரை எந்தன் கவி பாடும். எனக்குச் சரியென்றென் சிந்தையில் படுகிறதோ அதைச் செய்யும். எந்தன் கவி பாடும் எனக்குச் சரியென்றென் சிந்தையில் படுகிறதோ அதைச் செய்யும். என் வரிகள் தந்திரங்கள் செய்யாது, தவறிருப்பின் செல்லாது, தவறின் பின் செல்லாது. என் வரிகள் தந்திரங்கள் செய்யாது, தவறின் பின் செல்லாது, எந்திரம்போல் உணர்ச்சிகளை இழந்துவிட்டு சுற்றாது, மந்திரங்கள் போலவே மாறும், உச்சரிக்கும் நொந்தவரின் நோயை நொடியில் அவிழ்த்தெறியும். பலதரப்பட்டவரை எந்தன் கவி பாடும் எனக்குச் சரியென்றென் சிந்தைக்கு படுகிறதோ அதைச் செய்யும். என் வரிகள் தந்திரங்கள் செய்யாது, தவறின் பின் செல்லாது, எந்திரம்போல் உணர்ச்சிகளை இழந்துவிட்டு சுற்றாது, மந்திரங்கள் போலவே மாறும், உச்சரிக்கும் நொந்தவரின் நோயை நொடியை அவிழ்த்து எறியும்.